கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. இந்த நாளிலும் endhevanumnaanum என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளுக்கான தேவ வார்த்தை, தலைமுறை தலைமுறைக்கும் தேவனுடைய கிருபையினால் உங்கள் சிங்காசனம் உறுதிப்பட்டிருக்கும். அவ்வளவு அழகான வார்த்தை. என்றென்றைக்கும் உன் சந்ததியை நிலைப்படுத்தி தலைமுறை தலைமுறையாக உன் சிங்காசனத்தை ஸ்தாபிப்பேன் என்று ஆணையிட்டேன் என்றார். முந்தின வசனத்து போல கர்த்தர் தாவீதை தெரிந்து கொண்ட கர்த்தர் தாவீதுக்கு வாக்கு கொடுக்கிறார். என்றென்றைக்கும் உன் சந்ததியை சிங்காசனத்தில் நிலைத்திருக்க பண்ணுவேன். 2 சாமுவேல் 7 பார்த்தீங்கன்னா சொல்லியிருப்பாரு, சவுலுக்கிட்ட இருந்து கிருபை எடுத்தது போல நான் தாவீது உன் சந்ததி கிட்ட இருந்தோ ஒண்ணுகிட்ட இருந்தோ என் கிருபை எடுக்கவே மாட்டேன். அப்போ உங்க சந்ததிகள் இந்த சிங்காசனத்தில், நான் அன்னைக்கு ஒரு வசனத்தை வாசித்திருந்தேன், இதே இதுல ராஜாசனம் உறுதிப்படும் என்கிறார். இதே 89ஆம் அதிகாரம் சங்கீதம் 89 பாத்தீங்கன்னா, அவங்க ராஜாசனத்தை உறுதிப்படுத்துகிற கர்த்தர், உங்களுடைய சிங்காசனத்தை அவர் என்று நிலைக்க பண்ணுகிற கர்த்தர். காரணம், அவருடைய கிருபை உங்களுக்கு மேல் வைத்திருக்கிறார். அவன் சந்ததி என்றென்றைக்கு நிலைத்திருக்கும், அவன் ராஜாசனம் வானங்கள் உள்ள மட்டும் நிலை நிற்கும். சிங்காசனம் பதவி, ராஜாசனம் ஆளுகை செய்கிற ஒரு தலைமைத்துவம். அநேகர் நல்ல ப்ரொமோஷன்ல போய் சிலர் மேனேஜரா ப்ரொமோட் பண்ணப்படுவாங்க. ஆளுபடி அதிகாரத்துக்குட்பட்டவர்களாக இருக்கும்படி உங்களை உயர்த்துகிற கர்த்தர். அப்படிதான் பக்கத்துல தெருவில், நீங்க இருக்கிற தெருவில், சபையில உங்களை முக்கியத்துவப்படி கர்த்தர் உயர்த்த சித்தமாக இருக்கிறார். அதுக்கு தான் அவருடைய கிருபை. கிருபை தகுதி இல்லாத உங்களை தகுதிப்படுத்தி குறைவில்லாத வாழ்வு, குடும்பத்தில் உள்ள பிரச்சனையை நீக்கி பணவரவை தந்து மகிழ்ச்சியாக தேவனோடு ஒரு உறவு, நெருக்கப்பட்ட உறவு. தாவீது எப்படி இருந்தானோ அதே போல உங்களை ஆசீர்வதித்து நன்மை செய்வார். நல்ல தகப்பனே, நன்மையான நாளுக்கு ஜெபிக்கிறோம். கிருபையினால் சிங்காசனம் உறுதிப்படும், தேவ கிருபையினால் ராஜாசனம் உறுதிப்படும். ஆண்டவர் அப்படி பெருக பண்ணி எங்களை ஆசீர்வதித்து நன்மை செய்யும் நல்ல பிதாவே, ஆமென்.